ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி வந்து ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கே முடிஞ்சிருச்சு. நேற்று மாதிரி இன்றைக்கும் மழை வர மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி சீக்கிரமாக லோடு ஏற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் எண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி நமக்கு எந்த வேலையும் இல்லையே, கை க்ளவுஸ் கால் க்ளவுஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் வண்டியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டிக்கிட்ட கிளம்பிட்டேன். அங்கே போகிறப்ப பார்த்திங்கன்னா அந்த குடோனோட ஓனர் அப்பாவும் அந்த அம்மாவும் வந்துட்டு இருந்தாங்க. என்னை பார்த்துட்டு என்ன ஓனர் அம்மா வேலைக்கு வர ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்படிலாம் இல்லைம்மா, தம்பிங்களுக்கு சம்மர் லீவ் விட்டாங்க, வீட்டில் இருக்க போர் அடிக்குதுன்னு சொல்லி நானும் இங்கே வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். அந்த அம்மாவும் அப்பாவையும் நான் ஒரு டைம் தான் பார்த்துருக்கேன். இருந்தாலும் என்னை பார்த்ததுமே ஞாபகமாக பார்த்து என்னை கூப்பிட்டு பேசினாங்க. கொஞ்சம் அட்வைஸ் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லி அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரிங்கப்பா சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி மண்டே மண்டையை ஆட்டிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் புதுசாக தேங்காய் வந்து லோடு இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அந்த அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க. லோடு ஏற்றின வண்டி வந்து பார்த்திங்கன்னா எடைக்கு போயிடும். இதுக்கப்புறம் இருக்கிற அந்த காய் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் போய் தான் லோடு ஏற்றணும். அதனால் வீட்டுக்கு போகலாம், மழை வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் சரி ஓகேடா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். காலையில் 9 மணிக்கு பவர் போச்சுங்க. சடனாக என்னென்னு தெரியல. ஆனால் இப்போ வரைக்குமே பவர் வந்து வரல. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 7 மணி ஆக போகுது. என்னை வீட்டில் கொண்டு வந்து விட்டதுமே பாதி வேலையை முடிச்சிட்டேன். ஏன்னா பவர் வேறு வரலைங்களா, இருட்டில் வந்து வேலை செய்ய முடியாது அப்படின்ட்டு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும்போதே நான் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் டீ வச்சு குடித்தா தான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்ட்டு சாப்பாடு குழம்பு செய்கிறத மட்டும் ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நைட்டுக்கு வந்து சப்பாத்தி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. பவர் வேறு இல்லைங்களா, அதனால் மாவு மட்டும் பிணைஞ்சு வச்சுட்டேன். இதுக்கிடையில் என் பெரிய பையன் நேற்று ஒரு சம்பவத்தை வேறு பண்ணி வச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மெயின் டோர் அதையே உடச்சி வச்சுட்டான். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி உடஞ்சிருக்கும். அடிக்கடி கதவை வந்து டக்கு டக்குன்னு திறக்க சாத்த இந்த மாதிரி இருக்கும்போது அது உடஞ்சிருச்சு. அவன் என்கிட்ட சொல்லவே இல்லை. அவங்க அப்பா பார்த்துட்டு அதுக்கு ஏதோ ஒரு கம்மு மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்து ஒட்ட வச்சுருந்தாங்க. அது தாக்கு பிடிக்காம அதுவும் உடஞ்சி போச்சு. இத்தனை தலைவலிக்கும் மத்தியில் ஒரே மருந்து இந்த டீ தாங்க. இந்த ஒரு கப்பு டீ குடித்தா தான் நம்மளால் அடுத்த வேலையவே செய்ய முடியும், கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்க முடியும். உங்களுக்கு டீ பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.